நாங்கள் தமிழ்நாடு நாடார் உறவின் முறைகள் ஆரம்பித்ததின் நோக்கமே அரசியலுக்கும் மதங்களுக்கும் அப்பாற்பட்டு சமுதாய பணியாற்ற வேண்டும். நாடார் சமுதாய மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஊர்களில் நம்முடைய சமுதாய பிள்ளைகளிடத்தில் சமுதாயத்திற்கான வரலாறுகளை சொல்லிக் கொடுக்க வேண்டும். நம்முடைய முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், எப்படி இந்த சமுதாயத்திற்கான பெருமையை தேடி தந்திருக்கின்றார்கள், எப்படி நாட்டுக்காக உழைத்திருக்கின்றார்கள், எப்படி அரிய பல கண்டுபிடிப்புகளை எல்லாம் கண்டுபிடித்திருக்கின்றார்கள், எப்படி பல வீர தீர செயல்களை எல்லாம் இந்த நாட்டிற்காக செய்திருக்கின்றார்கள். இப்படி நாடார்கள் செய்த எல்லா சாதனைகளையும் நம்முடைய கிராமங்களில் வாழ்கின்ற மக்களுக்கு இன்றைய இருக்கின்ற தலைமுறைக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். அரசியலுக்கும் மதங்களுக்கும் அப்பாற்பட்டு நல்லதொரு சமுதாய பணி ஆற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் தமிழ்நாடு நாடார் உறவின் முறைகள் தொடங்கப்பட்டு இன்னைக்கு மிகச் சிறப்பாக நாங்கள் வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்றோம். ஆனால் இன்றைக்கு ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலை எங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால், பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை தவறாக இழிவாக பேசிய ஒரு யூடியூப் சேனலுடைய செய்தியாளர் முத்தார் என்பவர் அவரை கைது செய்ய வேண்டும். பெருந்தலைவர் காமராஜரை பற்றி அவர் கேவலமாக பேசிவிட்டார், இழிவாக பேசிவிட்டார், அதனால் அவர் மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இன்றைக்கு ஆளுகின்ற அரசுக்கு பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தோம். நாங்கள் மட்டும் முன்வைக்கவில்லை, எங்களை போன்று தமிழகம் முழுவதும் இந்தியா முழுவதும் இருக்கின்ற பிற மாநிலங்களிலும் இருக்கின்ற நாடார் சங்கங்கள், நாடார்கள் அரசுக்கு, மத்திய மாநில அரசுக்கு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறோம். ஆனால் அப்படி இருந்தும் கூட அந்த செய்தியாளர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அந்த செய்தியாளருக்கு அரசு பாதுகாப்பு கொடுத்திருப்பதாக சொல்லப்படுவது இன்னும் வேதனை அளிக்கின்றது. நாடார் சங்கங்களில், நாடார் அமைப்புகளில் ஒரு குறிப்பிட்ட கட்சியை சார்ந்தவர்கள் மட்டும் கிடையாது. இப்ப நாங்கள் வைத்திருக்கின்ற தமிழ்நாடு நாடார் உறவின் முறைகள் கூட்டமைப்பில் திமுக, அண்ணா திமுக, பாரதிய ஜனதா கட்சி என்று எல்லா கட்சியை சேர்ந்தவர்களும் இந்த அமைப்பிலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி இருக்கின்ற போது நாங்கள் ஒரு கட்சியை மட்டும் குறை சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு இன்றைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கோம். இது எங்களுக்குள்ளேயே ஒரு பிரிவினையை உண்டு பண்ணி விடுமோ என்ற ஒரு அச்சமும் எங்களிடத்திலே இருக்கிறது.
ஆனாலும் எங்களால் இன்றைக்கு ஆளுகின்ற அரசை விமர்சிக்காமலோ, எங்களுடைய கோரிக்கையை ஏற்கவில்லை என்பதனால் குறை சொல்லாமலோ எங்களால் இன்றைக்கு இருக்க முடியவில்லை. நாங்கள் கூட எப்படி ஆளுகின்ற அரசை எதிர்த்து பேசுவது என்று நினைக்கின்ற போது எங்களோடு இருக்கின்ற இந்த இயக்கத்திலே இருக்கின்ற நாடார்கள், நாம் நாடார் சங்கம் வைத்திருப்பது நாடாருக்காகத்தான். பெருந்தலைவர் காமராஜரை பற்றியே ஒருவன் இழிவாக பேசிவிட்டு, அவமரியாதையாக பேசிவிட்டு இன்னும் என்னை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது, ஒட்டுமொத்த நாடார்களும் இந்தியா முழுவதும் வாழுகின்ற நாடார்கள், நாடார் சங்கங்கள் மிகப்பெரிய அளவில் கோரிக்கை வைத்து ஒரு தனி ஒரு மனிதனை அவன் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லுங்க, எடுக்க எடுங்கள் என்று சொல்லியும் கூட அரசு எடுக்கவில்லை என்று சொன்னால், இந்த நேரத்தில் கூட அரசுக்கு எதிராக நீங்க பேசவில்லை என்று சொன்னால் உங்களுக்கு எதற்கு நாடார் சங்கம்? நீங்கள் எதற்கு நாடார் சங்கத்தை நடத்த வேண்டும்? காமராஜர் வேறு, நாடார் சமுதாயம் வேறு என்று இல்லை. காமராஜர் தான் நாடார், நாடார் சமுதாயம். ஒரு காலத்தில் காமராஜர் அவர்களை ஒரு தேசிய தலைவராக எல்லாரும் கொண்டாடினார்கள். அவர் வளர்த்த காங்கிரஸ் கட்சி கூட இன்றைக்கு அவரை மறந்து விட்டது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம் தலைவர் காமராஜரை பற்றி ஒருவன் தவறாக பேசிவிட்டான், அவன் மீது அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற காரணத்தினால் ஏன் நாம் அரசை விமர்சிக்க கூடாது? ஏன் அரசுக்கு எதிராக வரும் சட்டமன்ற தேர்தலில் களம் இறங்கக்கூடாது? இப்படியெல்லாம் ஒரு கேள்விகள் எங்களுடைய தமிழ்நாடு நாடார் உறவின் முறைகள் கூட்டமைப்பில் நடந்து கொண்டிருக்கு. எங்களுக்கும் ஒரு தர்ம சங்கடமான ஒரு நிலைதான். ஏனென்றால் ஒரு அமைப்பு, ஒரு சமுதாய அமைப்பு என்பது எல்லா கட்சியுமே, எல்லா கட்சியை சார்ந்தவர்களும் இருக்கின்ற ஒரு அமைப்பு, சமுதாயத்திற்காக இருக்கின்றார்கள். ஆனால் தமிழக அரசு அந்த முத்தார் மீது நடவடிக்கை எடுக்காதது ஒட்டுமொத்த நாடார் சமுதாய மக்கள் மனதிலும் ஒரு வெறுப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. எதற்காக அரசு அவன் மீது நடவடிக்கை எடுக்க தயங்குகிறது? நேற்றைய தினத்தில் கூட சென்னையிலே மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தியிருக்கின்றார்கள். அரசு கூட நினைக்கலாம், திமுக திமுகவில் இருக்கின்ற நாடார்கள் அமைதியாக இருக்கின்றார்கள், அண்ணா திமுக பாரதிய ஜனதா கட்சியில் இருக்க நாடார்கள் தான் போராடுகிறார்கள் என்ற ஒரு எண்ணம் அரசிடத்திலே இருக்கிறதா என்று தெரியவில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற நாடார்களுக்கு, திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்கின்ற நாடார் சங்கங்களுக்கு ஒரு பணிவான வேண்டுகோளை முன்வைக்கின்றேன். நீங்கள் சார்ந்த கட்சியை நீங்கள் எதிர்க்க வேண்டாம்.
நீங்கள் சார்ந்த கட்சியினுடைய நிர்வாகிகளையோ தலைவர்களையோ நீங்கள் எதிர்க்க வேண்டாம், அவர்களுக்கு எதிராக நீங்கள் பேச வேண்டாம். பெருந்தலைவர் காமராஜரை பற்றி பேசியவனை மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையாவது நீங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி உங்களோடு இருக்கின்ற ஆளுகின்ற அரசுக்கு கோரிக்கையை முன்வைக்க வேண்டும் என்ற சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கின்றது. ஒரு புறத்திலே வாக்கு சேகரிக்கின்ற வருகின்ற போது நம்முடைய நாடார் சமுதாய மக்களிடத்தில் நாடார்களே வாக்கு சேகரிக்க வருகின்ற போது தவறாக பேசுகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் உருவாகும். அன்னைக்கு காமராஜரை பற்றி பேசும்போது நீ எங்க போன, உங்க கட்சி ஏன் நடவடிக்கை எடுக்கல, நீ ஓட்டு கேட்க மட்டும் வார அப்படிலாம் சொல்லி கிராமங்களில் பேசுகின்ற ஒரு வாய்ப்பு உருவாகி கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கின்ற விதத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற நாடார்கள் உங்களுடைய கட்சி தலைமைக்கு அந்த முத்தார் மீது நடவடிக்கை எடுங்கள் என்கின்ற ஒரு கோரிக்கையை நீங்கள் தயவு செய்து முன்வையுங்கள். அதே போன்று தமிழக அரசு ஒரு தனி ஒரு மனிதன், ஒரு செய்தியாளர் ஆளுகின்ற அரசுக்கு ஆதரவாக பேசுகின்ற காரணத்தினால் அந்த முத்தார் மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறீர்களா? ஒரு முத்தாருக்காக உலகம் முழுவதும் வாழுகின்ற நாடார் சமுதாய மக்களினுடைய மனதில் ஏன் வெறுப்பை நீங்கள் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? ஒரு முத்தார் மீது நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் தமிழகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த நாடார் சங்கமும் இன்னைக்கு ஆண்டு கொண்டிருக்கின்ற அரசு வரும் சட்டமன்ற தேர்தல் எதிர்கொள்கின்ற போது அதற்கு எதிராக நாம் செயல்பட வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தை இன்றைக்கு உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் உருவாக்கி கொண்டிருக்கின்ற காரணத்தினால் ஆளுகின்ற அரசு அந்த முத்தார் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். எங்களை போன்று அரசியலுக்கும் மதங்களுக்கும் அப்பாற்பட்டு நல்ல விதத்தில் சமுதாய பணி செய்ய வேண்டும் என்கின்ற நல்ல நோக்கத்தோடு ஆரம்பிக்கப்பட்ட சங்கங்கள் எந்த நோக்கத்துக்காக ஆரம்பிக்கப்பட்டதோ அதே நோக்கத்தை மட்டுமே மையமாக வைத்து மக்கள் பணி செய்ய செய்ய வேண்டும். அப்படி நாங்கள் அந்த மாதிரியான மக்கள் பணியை செய்ய வேண்டும் என்றால் இன்றைக்கு ஆளுகின்ற அரசு அந்த முத்தார் மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி நடவடிக்கை எடுக்காத ஒரு பட்சத்தில் நாங்கள் அரசியலுக்கு அப்பாற்பட்டு மதங்களுக்கு அப்பாற்பட்டு சமுதாய அமைப்புகள் நடத்துகின்ற சமுதாய சங்கங்கள் ஒன்றாக கூடி ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இன்றைக்கு தமிழகத்திலே உருவாக்கி கொண்டிருக்கிறது. ஏனென்றால் நீங்கள் நினைத்துக் கொள்ளலாம், கடந்த பாராளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் உங்கள் கட்சியின் சார்பில் ஒரு நாடாருக்கு கூட உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பை நீங்கள் கொடுக்கவில்லை. ஆனால் மிகப்பெரிய வெற்றி அடைந்தீர்கள். அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் கூட நாடார்களை புறக்கணித்தோம், ஆனால் நாம் மிகப்பெரிய வெற்றி பெற்றோம், யார் நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்ற ஒரு எண்ணம் கூட உங்களிடத்தில் இருக்கலாம்.
ஆனாலும் கூட எங்களை போன்று நடுநிலையாக நாடார் சமுதாய சங்கங்கள் நடத்துகின்ற சங்கங்களுக்கும், சங்கத்துக்குள்ள அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஒன்றாக ஒரே குடும்பமாக வாழுகின்ற சங்கத்துடைய உறுப்பினர்களுக்கும் இன்றைக்கு ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டு முகஞ்சுளிக்கின்ற ஒரு சூழ்நிலை இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. இந்த மாதிரியான சூழ்நிலையிலிருந்து நாங்கள் எல்லாம் விடுபட வேண்டும் என்று நினைக்கின்றோம். அதனால் ஆளுகின்ற அரசு அந்த முத்தார் என்ற செய்தியாளர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களையும் மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்களையும் தமிழக காவல்துறை தலைவர் அவர்களையும் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.